வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக வீடியோ போட முடியல நம்ம சேனலில். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். இது என்ன வீடியோனா, நம்ம போர்டு ஒர்க் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது ஆடியோ நண்பர்களுக்கெல்லாம் மூங்கிலுக்கு தட்டி அப்புறம் poly sheet அந்த மாதிரி போடுறத வந்து நம்ம வந்து போர்ட்லேயே வந்து ஹோல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து தண்ணியில் ஊறினாலும் ஒன்றும் ஆகாது, அது மாதிரி ஃப்ளைவுட்டு மாதிரி உப்பி போகாது. அதனால் வந்து நம்ம இந்த சீட்டு யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ரிசல்ட் இருக்குங்கிறதால இதை வந்து நம்ம வந்து போர்டு ஒர்க்காக எடுத்து பண்ணுறோம். இந்த மாதிரி யாராவது போர்டு வேணும்னா நம்மளுக்கு வந்து தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு delivery வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். 2 பேருக்கு delivery அனுப்பிச்சிருந்தோம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை வீரா ஆடியோ அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் இருக்காங்க. அவங்க நம்மள்கிட்ட வந்து ஃபோன் மூலமாக வந்து கால் பண்ணி பேசி எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த படம் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. எனக்கு இந்த வீடியோவில் உள்ள மாதிரியே மயில் படம் வேணும் அப்படின்னு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இந்த சிவன் பாம்பு உள்ள படம் வந்து ஒரு போர்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த அன்னப்பறவை ரன்னிங் உள்ள அன்னப்பறவை வந்து 2 போர்டு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களோட ஆர்டர் எடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து 9ஆம் தேதி வந்து பார்சல் வந்து ரெடி பண்ணி அனுப்பினோம். அதே தேதியில் வந்து பார்த்திங்கன்னா nsk ஆடியோ சிவகங்கைங்கிறவங்களும் போர்டு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து போர்டு அனுப்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வீரா ஆடியோ பட்டுக்கோட்டை அவங்களுக்கு வந்து ரெடி பண்ண போர்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு 5 போர்டு மொத்தம். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 3 கேட்டிருந்தாங்க. எல்லாமே 6க்கு 3 சைஸில் போட்டிருக்கோம். இந்த போர்டு எல்லாமே 6க்கு 3 சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை வீரா ஆடியோ அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டோம். அவங்களுக்கு போர்டு ரெடி ஆனதுக்கப்புறம் பேக் பண்ண வீடியோ தான் இது. இந்த மாதிரி போர்டு வேணுன்னா போர்டு மட்டும் ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு தேவையான படத்தை அமுச்சு விட்டிங்கன்னா போதும், அதை பார்த்து நம்ம வந்து வரைஞ்சி அதை வந்து நம்ம போர்டாக வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். இல்லை எங்கள்கிட்ட உள்ளது வேணும்னாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்கள்கிட்ட உள்ள டிசைன் அனுப்பிச்சி விடுவோம். அதில் உங்களுக்கு எந்த டிசைன் ஓகேங்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த போர்டு வந்து ரெடி பண்ணி தருவோம். போர்டு மட்டும் வேணால் போர்டாகவும் கொடுப்போம். இல்லை பல்ப் ஏற்றி ஃபுல் செட்டாக வந்து எனக்கு எரிய விடுற மாதிரி வேணாலும் அதுவும் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பார்சல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து எஸ்டி கொரியர் மூலமாக அவங்களுக்கு வந்து பட்டுக்கோட்டைக்கு வந்து அமுச்சு விட்டோம். அவங்களுக்கு அமுச்சு அதே தேதியில் வந்து பார்த்திங்கன்னா nsk ஆடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 2 சைஸில் வந்து பூத்தொட்டி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த 9ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா பார்சல் அவங்களுக்கும் சேர்த்து அனுப்பிச்சிருந்தோம். கொரியர் மூலமாக எஸ்டி கொரியரில் தான் அவங்களுக்கும் அனுப்பினோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கைக்கு அனுப்பிச்சி விட சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து nsk ஆடியோ வந்து சிவகங்கை, அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே நாளில் வந்து 2 போர்டு வந்து அனுப்பிச்சிருந்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது போர்டு தேவைப்பட்டால் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆடியோ நண்பர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். அவங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நம்மளை தொடர்பு கொள்வாங்க. நன்றி, வணக்கம்.